குர்பானி பெண்கள் மட்டுமில்லை, பொதுவாகவே யாருக்காக வேண்டி குர்பானி கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் குர்பானி கொடுக்கும் பொழுது அருகில் நிற்பது என்பது ஒரு முஸ்தஹப்பான ஒரு விஷயம். நிற்கலாம், நிற்காமலும் இருக்கலாம், ரெண்டுக்கும் ஷரியத் அனுமதி தருகிறது. அதே மாதிரி
குர்பானி கொடுக்கும்போது பெண்கள் பக்கத்தில் நிற்கலாமா அப்படின்னா, அங்கே அறுக்கக்கூடிய நபர் பார்ப்பதற்கு ஹலாலானவராக இருக்கணும், ஒன்றும் புருஷனாக இருக்கணும். உதாரணம் ஃபாத்திமா நாயகம் பக்கத்தில் நின்றாங்க, அங்கே ஆடை அறுத்ததே அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதனால் பக்கத்தில் நின்றாங்க. அது இல்லாமல் அந்நிய ஆண்கள் பக்கத்தில் போய் இவங்க நின்று அறுக்கணும் அல்லது பக்கத்தில் நின்று பார்க்கணுங்கிற கட்டாயம் இல்லை, ஒளிஞ்சு நின்று பார்த்துக்க வேண்டியது தான்.
உத்தரவு கொடுத்தா போதும்.
உத்தரவு கொடுத்தா போதுமா? கூட்டு குர்பானியில் சேர்த்து குர்பானி கொடுக்கும்போது பெண்ணாகிய நாங்கள் வீட்டில் நியத் செய்ய வேண்டுமா அப்படின்னா, நியத் செய்யணும்னு, அதாவது நீங்கள் கொடுக்கும்போது என் பேரில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, சொல்லுவது தான் நியத்து. ஆடு அறுத்தால் ஆட்டில் உள்ள ரோமம் அளவிற்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மை கிடைக்கும். அதே போல் மாடு அறுப்பதால் கிடைக்குமானா கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். தக்பீர் சொல்ல மறந்து விட்டால் அந்த வக்தில் அதை சொல்லி நிறைவேற்ற வேண்டுமா அப்படின்னா, தக்பீர் சொல்ல மறந்துட்டா அந்த இடத்த விட்டு எந்திச்சு போகிறதுக்குள்ள ஞாபகம் வந்துச்சுன்னா சொல்லிக்கலாம். ஒரு 10 போகிறதுக்குள்ள ஞாபகம் வந்துச்சுன்னா சொல்லிக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் சொன்னால் சொல்லிக்கொள்ளலாம், நல்லா ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்குவோம், இல்லாட்டி இல்லை. ஆனால் அந்த விட்டு போனது விட்டு போனது தான், அதை கலா செய்ய முடியாது. அதே மாதிரி ஒரு தொழுகை கலாவாயிருச்சு அப்படின்னா அந்த தொழுகை கலா செய்யும் போது சேர்த்து தக்பீரையும் கலா செய்து கொள்ளலாம். தக்பீரை மட்டும் மறந்துட்டோம், லொஹரில் தக்பீரை மறந்துட்டேன், அதனால் அசரில் அதையும் சேர்த்து பிடிச்சிடுறேன் அப்படின்னு அவ்வாறெல்லாம் கிடையாது. குற்றம் குற்றம் தான், ஒவ்வொரு விடுவதும் ஒரு குற்றம்.